வணக்கம் நேர்களே, YouTube Rajasulochana உங்களுடன் வந்துள்ளேன். இப்போ நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு புதுவிதமான இதை வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். என்னன்னா, இயற்கையான முறையில் முகம் பொலிவூட்டுவதற்கான சின்ன டிப்ஸு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாங்க. கருப்பு சுண்டல் நைட்டு ஊற வச்சுருக்கேன். கருப்பு சுண்டல், அந்த ஊற வச்ச தண்ணி, சரியா? இதுதான் நம்ம முகப்பொலிவுக்கு இயற்கையான அளவுக்கு இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான். ரெண்டு பொருள் இல்லை, ஒரே ஒரு பொருள் தான், இன்னொன்று தண்ணி, சரியா? வணக்கம் நேயர்களே. இப்போ இந்த தண்ணி எதுக்கு வச்சுருக்கேன்னா, இந்த தண்ணி வந்து பத்தாததுக்கு இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறதுக்கு, அவ்வளோதான். நேயர்களே, இந்த மொதல் காமிச்ச சுண்டலுக்கு இவ்வளோ அரைச்ச பேஸ்ட்டு கிடச்சிருக்கு. இந்த பேஸ்ட்டை வந்து எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். செஞ்சு காமிக்கிறேன் நேயர்களே, எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்களேன், அவ்வளோதான். கொட்டை எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக முகம் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இதை கருவளையத்துக்கு கீழே நல்லா அப்படி ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. அவ்வளோதான். அப்ளை பண்ணிவிட்டு இப்படி விடி இப்படி விடி நல்லா நம்ம சோப் போட்டு சுரண்டி தேய்ப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி நல்லா அப்படியே தேய்ங்க. தேய்ங்க. அப்படியே இந்த விரலை இப்படி வச்சுக்கிட்டு நல்லா அப்படியே தேய்ங்க தேய்ங்க. இந்த இடம்லாம் நல்லா அப்படி தேய்ங்க. இப்படி தேய்ங்க. கருவளையத்துக்கெல்லாம் நல்லா அப்படி தேய்ங்க. கருவளையத்துக்கு கீழே வேண்ட அளவுக்கு நல்லா அப்படி எடுத்துக்கிட்டு நல்லா தேய்ங்க. இப்படியே ஒரு 5 நிமிஷம் நல்லா சுரண்டி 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 இப்படியே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா தேய்ச்சிக்கோங்க. இப்படி சுரண்டி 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 நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா உணர விட்டுருங்க. இது வந்து அப்படியே ட்ரை ஆகும், நல்லா காய விட்டுருங்க. ஒரு சில ஸ்கின்னை பொறுத்து இருக்குது. 10 நிமிஷத்துலேயும் ட்ரை ஆகும், 1/4 மணி நேரத்துலேயும் ட்ரை ஆகும். நல்லா ட்ரை ஆகி அப்படியே தோலை பிடிச்சி அப்படியே இழுக்கும். ஸ்கின்னு வந்து தோலை பிடிச்சி அப்படியே இழுக்கும். அது வரைக்கும் காய விட்டுருங்க. அந்த டைமிங்கில் பேசக்கூடாது. நம்ம பேசணும்னா நம்மளோட வாய் அசைவுகளுக்கெல்லாம் தோல் லூஸ் கொடுத்துரும். அதனால் பேசாமல் அமைதியாக இருந்துருங்க. ஒரு 1/4 மணி நேரம் சென்று நம்ம பார்ப்போம். நேயர்களே, எப்படி இருக்குது பாருங்கள். முகம் பொலிவாக இருக்குதா? உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நான் மொதல் காமிச்ச இது ஃபோட்டோவுக்கும் இப்போக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.